வணக்கம், welcome to Guru Santhi Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான குடைமிளகாய் சாதம் தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சாதம் சாப்பிட்றதுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கும் ரொம்பவே அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு ஒரு குடமிளகாய் எடுத்துருக்கேங்க நான். பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நான் சாதம் எடுத்துருக்கேன். நல்லா ஒரு கைப்பிடி நிறைய எடுத்து நல்லா உதுத்து இந்த மாதிரி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் நமக்கு போடும்போது நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கிற குடமிளகாவை நல்லா கட் பண்ணி வச்சுக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கிறேன். நாலுலேருந்து அஞ்சு பீன்ஸ் எடுத்துருக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா எல்லாமே நல்லா கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் அதில் கடுகு உளுந்து சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துடலாங்க. சேர்த்து விட்டுட்டு லேசாக வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் லேசாக வதங்கினதும் அது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற பீன்ஸ் பச்சை மிளகாய் ரெண்டையுமே சேர்த்துடலாம். உங்களுக்கு குடமிளகா பார்த்தீங்கன்னா சட்டுன்னு வெந்துடும். ஆனால் பீன்ஸ் அப்படி இல்லை, கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் வெங்காயத்து கூடவே சேர்த்து பீன்ஸையும் வேக வச்சு எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ ஒரு மூடி போட்டு ஆவிலேயே ஒரு முக்கால் பாகம் வெந்து வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், பீன்ஸ் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த அளவுக்கு வெந்துருச்சுன்னா கரெக்டாக இருக்கும் நமக்கு. அவ்வளோதான், இந்த அளவுக்கு வெந்தால் போதுங்க. இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற குடமிளகாவையும் சேர்த்துடலாம். உங்களுக்கு பொடியாக வேணும்னாலும் இன்னும் கூட குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஸ்பூனில் தாங்க நான் மசாலா சாமான் எடுத்துருக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி எடுத்துருக்கிறேன், கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் ஸ்பூன் சீரக பொடி எடுத்துருக்கிறேன். அதை விட கொஞ்சம் கம்மியாக மிளகு பொடி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. குடமிளகா ரொம்பவே சத்தானதுங்க. நம்ம அடிக்கடி இதை சேர்க்கவே மாட்டோம். நம்ம நிறைய பேர் குடமிளகா விரும்பியே சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் சாதத்தோடு சேர்த்து செய்து கொடுக்கும்போது கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாதம் சாப்பிட்றதுக்கு. ஒரு நாலு நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், அருமையாக குடமிளகா வெந்துருச்சு. பார்த்திங்களா, சூப்பராக வெந்துருச்சு. இதெல்லாம் ரொம்ப வேகக்கூடாதுங்க. நல்லா ஒரு மென்று சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சாதத்தை நல்லா உதுத்து போட்டுருவோம். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறிக்கலாங்க. மொத்தமாக போட்டுட்டாலும் சாதம் ரொம்ப உடைய ஆரம்பிச்சிரும். இந்த சாதம் பார்த்திங்கன்னா நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற புழுங்கல் அரிசி சாதம் தான். உங்களுக்கு பாஸ்மதி அரிசி சாதம் வேணும்னாலும் நீங்கள் அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ரெண்டுமே நல்லா தான் இருக்கும்.
கொஞ்சமாக கொத்தமல்லியை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்து விட்டு நல்லா கிளறி விட்டுடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த குடமிளகா சாதம். நல்லா சூடாக சாப்பிட்டாலும் ரொம்ப அருமையாக இருக்கும். ஆறி விட்டு சாப்பிட்டாலும் நல்லா தாங்க இருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கு ரொம்பவே அருமையான சாதம் இது. அவ்வளோதாங்க, சூப்பரான குடமிளகாய் சாதம் ரெடி ஆயிருச்சு. ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் மூடி போட்டு எடுத்துக்கோங்க, எல்லாம் சேர்ந்தா மாதிரி வரட்டும். அவ்வளோதான், சத்தான குடமிளகாய் சாதம் ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.